அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒரு பொருள் வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொருளால் இந்த உலகத்தில் நிறைய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் குறிப்பிட்டால் இந்த வருட கடைசியில் இந்த மாதத்தில் ஒரு பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இந்த மாற்றத்தால் மேலும் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னு இப்போ காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நிலையில் பொதுவாகவே ஒரு வருடம் பிறக்கும்போது கண்டிப்பாக ஒவ்வொருக்கான ராசிக்கான பலன்களும் மாறுபடும். அந்த வகையில் இப்போது சிவன்மலையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருளினுடைய தாக்கமானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக தீர்த்து கொள்ளணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். 3 நாட்களில் தீர்வு கொண்டோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும், கடன் பிரச்சனை இருந்தாலும், திருமண வாய்ப்பு அமையலை, குழந்தை பேர் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பரிகார பலன் கேட்டு அதை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் வரக்கூடிய அனைத்தும் நன்மையாகவே இருக்கும். வரக்கூடிய இந்த புத்தாண்டுக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் அமைய போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த முருகப்பெருமானே பக்தருடைய கனவில் வந்து இந்த பொருளை உத்தரவு பெட்டியில் வைப்பதற்காக ஒரு குறிப்பை கொடுப்பாரு. அப்படி சொல்லக்கூடிய அந்த பொருளானது மீண்டும் கடவுளிடம் உத்தரவு கேட்கப்பட்டு அந்த பெட்டிக்குள்ளே வைப்பாங்க. அந்த பெட்டிக்குள்ளே வைக்கக்கூடிய பொருளானது ஒரு கால வரம்பு இல்லாமல் இந்த நாளைக்குள்ளே மாற்றணும் அப்படிங்கிற ஒரு வரம்பு இல்லாமல் மீண்டும் அந்த ஆண்டவன் உத்தரவாக கனவில் வந்து ஒரு பொருளை சொல்லி வைக்கப்படக்கூடிய நாள் வரைக்கும் அந்த பொருள் உத்தரவு பெட்டிக்குள்ளே இருக்கும். அப்படி தற்போது காசி தீர்த்தம் வைத்திருக்காங்க. இந்த காசி தீர்த்தமானது எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு காத்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, 12 ராசிகளில் முதல் ராசியான மேஷ ராசிக்கு வரக்கூடிய இந்த 2025 புத்தாண்டில் எந்த மாதிரியான பலன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். 2025 புத்தாண்டில் ஏழரை சனி ஆரம்பமாகுது. எந்த செயல்களாக இருந்தாலும் கூட அதில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிய அனுபவங்கள் உண்டாகும். குடும்ப வாழ்க்கையிலும் பணியிடத்திலும் அனுசரித்து போகிறது நன்மையவே கொடுக்கும். வலிமையான உறவை அவர்களிடம் வளர்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப நல்லது. இது உங்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் உதவியாக இருக்கும். புதிய தொழில், புதிய வியாபாரம், புதிய வாய்ப்புகள் ஏற்படும் ஆண்டாக மேஷராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல் அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த ஆண்டு எப்படிப்பட்ட பலனாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபராசிக்காரர்கள் சரியான திட்டமிடலோடு பொறுமையோடு இருப்பது அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரிஷபம் என்றால் கண்டிப்பாக கடந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருந்தது, இனி வரக்கூடிய ஆண்டில் உங்களுடைய லட்சியமாக என்ன நீங்கள் நினைத்திருக்கீங்க, இது போன்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. கடினமான காலகட்டங்களை சமாளிக்கக்கூடிய வகையில் ஒழுக்கத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் சரியான முடிவை எடுத்தால் வெற்றி வாகை சூடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலங்களில் செய்த தவறுகளில் இருந்து நீங்கள் பாடத்தை கண்டிப்பாக கற்றுக்கொண்டு இருப்பீங்க. உங்களுக்கு என இருக்கக்கூடிய தனித்திறமையும் தனித்துவத்தையும் கடைபிடிப்பது அனுகூலத்தை உண்டாக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு செழிப்பான ஆண்டாக இருக்கும். இருப்பினும் அனைத்து செயல்களிலும் கவனத்தோடு இருக்கிறது அவசியம். உங்களுடைய இலக்கை அடைய சரியான திட்டமிடலும் விழிப்புணர்வும் ரொம்பவே அவசியம். பண வரவு உண்டாகும். பணத்தை சரியாக சுப விரயமாக செய்வது ரொம்ப நல்லது. தொழில், பணி, கல்வி சார்ந்த புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது நல்லது. அறிவுபூர்வமான விஷயங்களில் கவனம் செலுத்துவதால் ஆதாயம் உண்டாகும். உங்களுடைய இலக்குகளை அடைய இவை உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு புத்தாண்டில் அஷ்டம சனி விலக இருக்கிறதால புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். உறவுகள் இணக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும். எந்த ஒரு செயலை செய்தாலும் கூட நிதானமாக நடந்து கொள்வதால் மகிழ்ச்சி மற்றும் மன நிறைவு உண்டாகும். இந்த புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு ரொம்பவே மகத்தான ஆண்டாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஆண்டில் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக சிம்மம் ராசி. இந்த புத்தாண்டு 2025ஆம் ஆண்டில் சிம்மராசிக்காரர்கள் நேர்மறை எண்ணங்களோடு செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து தடைகளையும் சமாளிக்க முடியும். நிதானமாகவும் கடின உழைப்போடனும் செயல்பட வேண்டியது அவசியம். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திலுமே ஆர்வம் கூடும். படைப்பாற்றல் உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் 2025ஆம் ஆண்டில் கன்னிராசிக்காரர்கள் செய்யக்கூடிய செயல்களில் உறுதியுடன் இருக்கிறது ரொம்ப அவசியம். வேலையில் அடுத்த கட்டமாக முன்னேறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கடந்த காலங்களில் மிகவும் சோர்ந்து போய் காணப்பட்ட நீங்கள் இனிமேல் வலிமையாக உணர்வீங்க. அதனால் அனைத்து செயல்களிலும் வெற்றி கிடைக்கும்.
அடுத்ததாக துலாம் ராசி. இந்த ஆண்டு துலாம் ராசிக்காரர்களின் மீது குருவினுடைய பார்வை விழுவதால பல்வேறு நற்பலன்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். பல விதத்தில் சாதகமான பலன்கள் தந்தாலும் கூட வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்கணும். சுய பாதுகாப்பு மற்றும் நினைவாற்றல், மன அமைதி பெறுவதில் கவனம் செலுத்துவது நல்லது. நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களுமே இந்த ஆண்டில் உங்களுக்கு கைகூடி வரும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக விருச்சகம் ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய எண்ணங்களில் தோன்றக்கூடிய நல்ல காரியங்களை செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி இந்த ஆண்டில் நிறைய விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல ஒரு பலனையே பெற்றுக் கொடுக்கும். புதிய அனுபவங்கள் கிடைக்கும். செய்யக்கூடிய செயல்களில் ஆர்வத்தோடு செயல்பட்டு பல்வேறு பெரிய பெரிய விஷயங்களை நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த புத்தாண்டு உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய அறிவாற்றல் உங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக தனுசு ராசி. இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டில் இலக்குகளை நிர்ணயித்து அதை நோக்கி செயல்படுவது தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது. எடுத்த காரியங்களை ஆர்வத்துடனும் செயல்களை செய்து முடிப்பதில் உந்துதலுடனும் இருப்பீங்க. எந்த விஷயங்களை செய்தாலும் பொறுமையுடன் செயல்படுவது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக மகரம் ராசி. மகரம் ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டில் ஏழரை சனி முடியுது. இந்த மாதத்தில் உங்களுடைய பொறுப்புகள் அதிகரித்து காணப்படக்கூடிய மாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலங்களில் செய்த தவறுகள் மற்றும் இழந்தவற்றை நினைவில் வைத்து செயல்படுவது அனுகூலத்தை உங்களுக்கு உண்டாக்கும். இதனால் எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒளிமயமான வாழ்க்கை கைவசமாக இருக்கும் அப்படின்னு மகரம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டில் பல்வேறு துன்பங்களை கொடுத்து வந்த ஜென்ம சனி முடிய போகுதுங்க. இதுவரை நிலவி வந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வேலைகளில் கவனமாக செயல்படுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. புதிய வியாபாரம், தொழில், முதலீடு விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் நல்ல பலன்களை கொடுக்க உள்ளது. அதே போல் உங்களுடைய இலக்கை நிர்ணயித்து அதற்கு ஏற்ற வகையில் செய்வது அனுகூலமான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது ரொம்பவே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய திறமைகளை அறிந்து அதற்கு ஏற்ப நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடி வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் யோகா, தியானம் செய்வது இவை எல்லாமே மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. மன அமைதி மற்றும் உடல் நலனில் அதிகமான கவனம் செலுத்துவது ரொம்ப சிறப்பு.
எந்த வேலைகளை செய்தாலுமே அதில் கடின உழைப்பை தர வேண்டியது மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியம். அந்த உழைப்பானது கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களையும் நல்லதையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதனால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு கடின உழைப்பானது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இப்படியாக 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு இது போன்ற நிறைய பலன்களை பெற்றுத்தரப்போகிறது என்பது சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் 12 ராசிக்காரர்களுக்கும் 2025ஆம் ஆண்டு எப்படியான பலன்கள் அமையப்போகிறது என பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.